Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்மளுடைய பாரம்பரியமான மதுரை ஸ்பெஷல் பருத்தி பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம ஆரோக்கியத்துக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்குமே சிறந்த ஒரு பானம். இதை எப்படி பண்ணுறது, இதை குடிக்கும்போது நம்ம உடம்புல நமக்கு என்னென்ன ஆரோக்கிய பலன்கள் கிடைக்கும், எவ்வளோ நாள் குடிக்கலாம், எவ்வளோ நாள் குடித்தா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களோட டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பருத்தி விதை. பருத்தி விதை இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம ஊற வச்சு அரைச்சி பால் எடுக்கணும். நான் வந்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் இதை வந்து நல்லா ஊற விடணும். இப்போ நீங்கள் காலையில் பண்ண போகிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சு வச்சுருங்க. நீங்கள் பருத்தி விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நசுக்கி பார்க்குறப்ப அழகாக வந்து உங்களுக்கு நல்லா வந்து அது இந்த மாதிரி வரணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் பருத்தி விதை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் நீங்கள் வந்து தாராளமாக குடிக்கலாம். இப்போ இதை வந்து முதல்ல தண்ணி சேர்க்காம ஒரு தடவை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். பருத்தி பால் அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளை கலரில் வரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி ஒரு லைட் எல்லோ கலரில் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பருத்தி விதை வந்து நல்லா ஊறி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அதை அரைச்சி நீங்கள் வந்து பால் பிழியும் போது நிறைய பால் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கிற இந்த சக்கையை திரும்பவும் ஒரு தடவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அதில் இருக்கிற எல்லா பாலும் வந்து உங்களுக்கு பிழிஞ்சு எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வாட்டி அரைச்சிட்டு பிழிஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ இந்த சக்கையில் வந்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும் அதில் எந்த பாலுமே இல்லை. இப்போ நம்மளுடைய பருத்தி பால் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவு இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக வந்து இது கூட நம்ம சேர்த்து பண்ணுறதுக்காக நல்ல ஒரு திக்னஸும் டேஸ்ட்டும் கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச அந்த பச்சரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரு நாலு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பருத்தி பால் குடிக்கும்போது அதில் அந்த சுக்கோட தூசியோ ஏலக்காவோட தூசியோ வந்து வாயில் தட்டுப்படாது. அதனால் இந்த மாதிரி நல்லா க்ளீனாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இதுவும் வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் வந்து தேங்காய் பால். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த பருத்தி பால் வந்து ஒரு அரை லிட்டர் அளவு இருக்குது. ஸோ நான் அதே அளவுக்கு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காயிலேருந்து பாதி அளவு எடுத்து அதிலிருந்து தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். ஒன்றாவது பால் ரெண்டாவது பால் அப்படிலாம் பிரித்து எடுக்க வேண்டாம், ஒரே பாலாக வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ இது இனிப்புக்கு தேவையான வெல்லத்தை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு உருக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா அழுத்தி அளந்து மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு வருது. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம உருக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இனிப்பு வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் எல்லாம் நல்லா உருகிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ பருத்திப்பால் பண்ணுறதுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற பருத்தி பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து அப்படியே நுரைச்சி வரும். நம்ம எப்படி வந்து பாலை காய்ச்சும் போது பொங்கி வருதோ அதே மாதிரி தான் பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த அரிசி, சுக்கு, ஏலக்காய் அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக க்ரீமியாக வர ஆரம்பிக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமியாக நல்லா ஒரு திக்காக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே உருக்கி வச்சுருக்கிற அந்த வெள்ளை கரைசலையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசல் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஆப்ஷனல் உங்களுக்கு இது நீங்கள் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக ஜவ்வரிசி வேக வச்சு இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா ஒரு பாயசம் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல், வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த பருத்தி பாலோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா மாறி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக இறக்குறதுக்கு முன்னால் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலை கடைசி தான் சேர்க்கணும். அதே மாதிரி தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த தேங்காய் பால் வந்து நல்லா சூடாகி அப்படியே லைட்டாக சைடில் லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ தூவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். நல்லா சூடாக குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் குடிக்கும்போது அந்த நாள் முழுக்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. உடம்புக்கு வந்து நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து பெண்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஹார்மோனல் இன்பேலன்ஸ் வந்து கம்மி பண்ணும். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெரியவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட உடம்புல நல்ல ஒரு டீடாக்ஸ் மாதிரி வேலை செய்யும். மொத்தத்தில் சொல்லப்போனால் இது ரொம்ப ரொம்ப சேஃபான, எஃபெக்டிவான, ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.